ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Soon வெண்ணிலாவுக்கு பேரா இவர் வந்துருவாரோ அப்படின்ற டவுட் வந்தாச்சு. எஸ், எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா actor Sabari. So Sabari and L P ஒரு சூப்பர்மான ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் ஒரே மாதிரி ட்வின் கேரக்டர் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ நேற்றுக்கு அவங்க ரீசெண்டாக அட்டன் பண்ண அந்த ஈவெண்ட், ஒரு காலேஜ்க்கு வந்து கெஸ்ட்டாக போயிருந்தாங்க. அந்த ஈவெண்ட் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் நிறைய பேர் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்கவே அழகாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒருத்தவங்களுடைய கமெண்ட் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க நம்ம Sabari bro. Every girl deserves a friend like you, Sabari. You are truly a wonderful person and an exceptional speaker. You and L P share a bond so deep, it's as if you are and indeed twins. May your friendship continue to flourish forever. We can't wait to see you as Ajith in Mahanadi அப்படின்னு லாஸ்ட்டாக வந்து ஒரு லைனை ஆட் பண்ணிட்டாங்க. அதுக்கு சபரி ப்ரோ என்ன ரிப்ளை கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, soon soon Ajith will be there அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை விளையாட்டா வந்து ஸ்டேஜ்ல சொல்லிட்டாங்க எஸ்எஸ் மியூசிக் ஃபேன்ஸ் மீட்ல. ஒரு விஜய் இருக்கும்போது அவருடைய பிரதரா அஜித்தா என்னை வந்து மகாநதியில கொண்டு வரக்கூடாதா அப்படின்னு பிரவீன் சார் கிட்ட எல்லாம் வந்து அவரே ஷேர் பண்ணாரு. அது வந்து ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு தான் சொல்லி இருந்தாலும் மேபி அது உண்மை ஆகிடுமோ அப்படின்ற டவுட் எனக்கே வந்திருக்கு. Because உங்க எல்லாருக்குமே தெரியும் பொன்னி சீரியல் வந்து எண்ட் ஆக போகுது. இந்த மந்தோட பொன்னி சீரியல் ஷூட் ஓவர் ஆகுது. அதுக்கப்புறம் தான் அந்த நியூ சீரியல் தென்றலே மெல்ல பேச வந்து ரிப்ளேஸ் பண்ண போகுதுன்னு சொல்லி. பட் இன்னும் கிளைமாக்ஸ் ஷூட் ஓவர் ஆகல, இனிமே தான் கிளைமாக்ஸ் வர போகுது அப்படின்னு நமக்கு எக்ஸ்க்ளூசிவா அப்டேட் கிடைச்சிச்சு. அது மேக்ஸிமம் உண்மையா தான் இருக்கும். இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சபரி ப்ரோவோடைய வேலைக்காரன் சீரியல் எண்டான கையோட பிரவீன் சாரோடைய பாரதி கண்ணம்மா சீரியல்ல சாரதியா என்ட்ரி கொடுத்தாங்க. அதாவது பாரதி அண்ட் பாரதிக்கு ஒரு சாரதியா வந்து வெண்பா தான் அவங்க பிரச்சனையே பண்ணிட்டு இருப்பாங்க. வெண்பா வந்து இவர் மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ட்ராக் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஃபன்ஃபீல்டா இருக்கும் அந்த ட்ராக் பார்த்தீங்கன்னா. அதை தொடர்ந்து தான் இவங்க வந்து இந்த சீரியல், அதாவது பொன்னி சீரியல் கமிட் ஆனாங்க. அதுக்கப்புறம் இப்போ எண்ட் ஆக போகுது இல்லையா, ஒன்ஸ் அகைன் அதுவே வந்து ரிப்பீட் ஆகுமோ பிரவீன் சாரோடைய டைரக்ஷன்ல நம்ம மகாநதியில அஜித் தான் என்ட்ரி கொடுப்பாரோ அப்படின்னு ஒரு குட்டி ஃபீல் இருக்கு. இவர் வந்தா வெண்ணிலாவுக்கு பேர் வந்துடும், நமக்குமே வந்து ப்ராப்ளம் சால்வ். ஈவன் வெண்ணிலாவுடைய கேரக்டருமே சூன் வந்து சேஞ்ச் ஆக போகுது அப்படின்ற மாதிரி. அதனால தான் அந்த பிடிஎஸ் பிரவீன் சார் ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஸோ வெண்ணிலா மாற மாற போக தான் அங்கே வந்து நம்ம ராகினியும் பசுபதியும் வந்து அவங்களுக்கு அகைன்ஸ்டாவே திரும்புறாங்க. ஸோ கண்டிப்பா விஜய்க்கு இனிமே வந்து வெண்ணிலா அகைன்ஸ்டா இருக்க போறது இல்லை இனி ஃபியூச்சர்ல. பட் வெண்ணிலா சாப்டரும் க்ளோஸ் ஆக போறது இல்லை. ஸோ ஒரு நியூ கேரக்டர் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி அவங்கள வெண்ணிலாவுக்கு பேர் மாதிரி கொண்டு வரதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த நியூ கேரக்டர் இவரா இருக்கிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுல வேற சூன் அஜித் வந்து அங்க இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாப்போமே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி வந்தா செமையா இருக்கும். நியூ ஃபேமிலி பாக்குற மாதிரியும் இருக்கும். அண்ட் நிறைய கேரக்டர்ஸ் கொண்டு வந்தா பேரலா எல்லா ட்ராக்குமே வந்து சாஃப்டா மூவ் பண்ணலாம். பாப்போமே சபரி ப்ரோவோடைய வாய் முகூர்த்தம் பலிக்குதா இல்லையான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.